உங்களுடைய பழைய கட்சி பாமகவினுடைய விவகாரம் இன்றைக்கு ரொம்ப சூடு பிடித்து கொண்டிருக்கு சார். குறிப்பாக ராமதாஸ் தரப்புல நேற்று டெல்லியில வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க. குறிப்பாக கட்சியும் சின்னமும் வந்து அன்புமணி கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தாங்க. இந்த அடிப்படையில் இந்த போராட்டம் நடத்தியிருந்தாங்க. ஸோ பாமக விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி போகுதுன்னு நீங்க பாக்குறீங்க?
பாமக வாரத்தில் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து என்டிஏக்குள்ளே வரணும்னு பாஜக எதிர்பார்க்கிற மாதிரி தெரியுது. அதில் அவங்களுக்கு டாக்டர் ராம்தாஸ் அவர்கள் மீது முழு நம்பிக்கை இல்லை
யார்? பாஜக மேல.
பாஜகவுக்கு. ஏன்னா அவர் சந்தர்ப்ப நிந்தர்ப்பம் காரணமாக தான் அவர் பாஜகவோட கூட்டணிக்கே வந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் காங்கிரஸ் கூட கூட்டணி வைப்பதால் வைப்பேனே தவிர பாஜக கூட வைக்க மாட்டேன்னார். கடைசி வர அவர் தன்னோட டெல்லி லாபி மூலமாக அதற்கான முயற்சியை பண்ணாங்கிறத விஜயதரணி, ஹெச் வசந்தகுமார் போன்றவங்கெல்லாம் சொன்னாங்க. கடைசி கட்டத்துக்குள்ளே தான் அந்த அலையன்ஸ் வந்து பாஜக என்டிஏ அலையன்ஸாக வந்தது. அதுலேயும் அவர் என்டிஏ கூட நிற்கல, எடப்பாடி பழனிசாமி கூட நின்று இபிஎஸ் ஓபிஎஸ் கார்டனுக்கு வந்து அங்கே அமித்ஷாவே காத்து கடந்து தமிழர் நலன் காணும் கூட்டணி, தமிழர் உரிமை பேணும் கூட்டணின்னு தான் அதை வச்சார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.